ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் வச்சுருக்க மீன் தொட்டியை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் வந்து மாலி மீன் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம் அந்த சிமெண்ட் தொட்டியில் போட்டு. தண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளீனாக இருக்குது. காரணம் வந்து இந்த ஃபில்ட்ரு தான். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுறது முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு வாரத்துலேயே வந்து நல்லா கண்ணகரேன்னு ஆகிடும். இதில் இப்போ பாருங்கள், அந்த தொட்டியில் எப்படி எவ்வளோ டஸ்ட்டு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே வந்து அதில் இருக்கிற டஸ்ட் அழுக்கு தான். இந்த ஃபில்ட்ரு மட்டும் இல்லைன்னா இந்த தொட்டியும் அந்த நிலைமைக்கு ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியில் இருக்கிற வந்து மீனோட பேபிலாம் அவங்க பிடிச்சிருந்து இந்த இதில் போட்டு வளர்ப்பேன். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா மோட்டரில் மாட்டி இறந்துடுதுன்னு சொல்லிவிட்டு என்ன செய்கிறது, மீன் குட்டி போட்டுச்சுன்னா அதை பார்த்து பார்த்து டெய்லியும் ஏதோ ஒரு நாலஞ்சு குட்டி இருக்கும், அதெல்லாம் எடுத்து இந்த தொட்டியில் போட்டுருவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ க்ளீன் ஆகுறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்ட்ருனால தான். அந்த ஃபில்ட்ரு செட் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மோட்ரு காஸ்ட்டு மட்டும் தான். மோட்ரு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், அவ்வளோதான். அந்த டப்பா அந்த பைப்பு எல்லாமே வந்து என்கிட்ட இருந்தது, அதை வச்சு நான் வந்து செஞ்சுட்டேன். இப்போ கேமரா ஒரு இடத்துல மோல்டு பண்ணிவிட்டு கழட்ட ஆரம்பிச்சாச்சு. இப்போ என்ன பார்த்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேக் அடிச்சிருந்த ஒயர் வந்து கீழே சுற்றாமல் இருக்கிறதுக்கு அந்த கிழிக்கிறதுக்கு ஒன்றும் கிடைக்கல. அதனால் வந்து தேடினா கையாலேயே அப்புறம் கழட்டியாச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு கழட்டுற பாருங்க, கஷ்டம் இருக்குது. பக்கத்தில் வந்து என் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரியில் வந்து பழையசோறு திங்காதீங்க சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா. தின்னுட்டு வந்து வாந்தி வருது அது வருதுன்ட்டு கைக்கு கிடக்கா. அதை பாருங்கள். இப்போ வந்து மோட்டார் எல்லாத்தையுமே வந்து பைப்பு எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை தூக்கி கொண்டு போய் பம்பில் கொண்டு வச்சு அதை எல்லா அந்த ஸ்டோன் எல்லாத்தையுமே கழட்டணும். ஃபில்டர் மீடியா எல்லாத்தையும் கழுவணும். அதுதான் இப்போ இன்றைக்கி இருக்கிற பெரிய டாஸ்க்கு. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணேன். இப்போ அடுத்து வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா ஏழு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து டைம் கிடைக்காதனால வந்து அப்படி விட்டாச்சு. ஆனால் ஒரு மூணு வாரமாகவும் நல்லா தான் இப்போ ஃபில்டர் ஆகிட்டு இருந்தது. நானும் அது இப்போ கூட நல்லா நல்லா தான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தது. சரி, இதுக்கப்புறம் விட்டால் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுனால தான் வந்து இப்போ வந்து நான் அதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டைமு கொஞ்சம் இருந்துச்சு, இன்றைக்கி வேலை அந்தளவுக்கு இல்லை. அதனால் வந்து நம்ம மீன் தொட்டியோட ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இறங்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம தூக்கி கொண்டு போய்ட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி பம்படியில் வச்சு இந்த வாட்டர் வாஷ் பண்ணணும். அதை தூக்கம் பாருங்கள், வெயிட்டு பயங்கரமாக இருக்கும். எப்படியும் ஒரு எழுபது கிலோ இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் தான். என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கா ஜெல்லி, அப்புறம் வந்து நாட்டு ஓடு ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அதை ஃபுல்லாகவே வந்து உடச்சி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதில் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் துணி, காட்டனோ நைலானோ ஏதோ ஒரு துணியை எடுத்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா. நான் போட்டிருக்கிறது காட்டன் துணி, ரெண்டு காட்டன் துணி போட்டிருக்கேன். அதை வீடியோவில் பாருங்கள், அதை எடுக்கும்போது அந்த காட்டன் துணி வந்து என்ன நிலமையில இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஸ்மெல்லு வேறு அடிச்சது வேறு. ஏன்னா ஏழு நாளைக்கு ஒரு க்ளீன் பண்ணோம்னா பரவாயில்ல. அதனால் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தூக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர வெயிட்டு. எதில் கொட்டுறது? அண்ணாவோட தான் இருக்கா அவரு?
இந்த அண்ணன் கொடியில் இருக்கிறத கொட்டிடுங்க.
ஆ, அது கல் இருக்காது.
அதை கொட்டிட்டு இது பண்ணுவோம்மா, அள்ளிக்கலாம்.
சரி கட் பண்ணு, அங்கே கொண்டு போய் வச்சோம்.
இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ண போகிறாரு.
அதெல்லாம் கண்ணை இறங்க வருது. ஐயோ
மக்களே, உங்களுக்கு தெரியுதா கண்ணங்கரைன்னு இருக்கிறதெல்லாம்?
ஏய் துணி,
இங்கே பாருங்க, ஒரு துணியே எந்த நிலைமையில ஆக்கியிருக்குன்னு, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியுதா? துணி துணியே எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வெள்ளையா போட்டது ஆக்சுவலாக. இது
ஆக்சுவலி வந்து ஃபில்ட்ரு இப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப கன்றாவியாக கிடக்கு, நாத்தம் வேற தாங்கலை.
விஷவாயு தாக்கிடும் போல் இருக்கு. சரி மூட்டரை போடு, மூட்டரை போடு.
அந்த பக்கம் போயிடுங்க.
அடுத்த வாட்டி வந்து இன்னும் வா ஏழு நாளைக்கு ஒரு தடவை, ஏழு நாளைக்கு ஒரு தடவை சேவ் பண்ணிடணும், க்ளீன் பண்ணிடணும். சார் எப்படி போகுது போடு கண்ணு கரைன்னு. அவ்வளோவா தண்ணி க்ளீன் பண்ணிருக்குல்ல.
ம் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபில்ட்ரு வச்சிடல. ஸோ அப்போ எப்படி இருந்ததுன்னா தண்ணி மீனே தெரியாது, நல்லா கண்ணங்கரேன்னு இதே மாதிரி தான் இந்த கலரில் தான் இருக்கும் தண்ணியே.
வெள்ளை வெள்ளை துணி எப்படி டிசைன் ஆகிடுச்சு போடு.
இப்போ ஃபில்ட்ரு போட்டோன்னே தண்ணிலாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி செம்ம அழுக்கு வந்துடுச்சு.
துணியை தூக்கி போட மாட்டாங்க. துணி இப்படி ஆயிடுச்சு.
தூக்கி போட்டுருங்க. ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வேலைலாம் நல்லா பார்ப்பாரு. வீட்டுக்கு ஒன்றுன்னா பார்க்க மாட்டார். அவருக்கு மீன் வளர்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த கூடை மாதிரி வச்சிருக்காரு, அது என்னன்னு தெரியுமா? அது நான் ஆசை ஆசையா வாங்கின தொட்டி. அதை கட் பண்ணி மீனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லாம் தனியெல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
துணியை பாரு, துணியே சுத்தமாக ஒன்றுமே இல்லை.
ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் எடுத்துருச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி. நீங்களே பார்த்துருப்பீங்க அதில் இருக்கிற துணியெல்லாம் வந்து எந்த நிலைமையில இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதில் வந்து ரெண்டு துணி போட்டது ஃபில்ட்ரு பண்ணியிருந்தேன். அதனால் வந்து அடியில் உள்ள துணி வந்து அதிகமாக டஸ்ட்டு ஏறி சுத்தமாக கிழிஞ்சிருச்சு. ஒரு மாதிரியா பாக்டீரியாலாம் சாப்பிட்ருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த துணியை எடுத்து தூக்கி போட்டாச்சு. ஏன்னா அந்த துணியில் ஒன்றுமே இல்லை, குழ குழன்னு ஆகிடுச்சு. அதனால் வந்து இந்த துணியை ரெண்டாக மடித்து, எனக்கு கொஞ்சம் பெருசாக தான் போட்டு இருந்தது. அதனால் வந்து இது ரெண்டாக மடித்து நல்லா க்ளீன் பண்ணி போட்டு போடுறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த துணி அதேமாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். அடுத்து வீடியோ போகிற எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எப்படின்னா இந்த பைப்பு இருக்குல்ல, பெரிய பைப்பு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பை அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டோன்லாம் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே அந்த துணியை போட்டு அதுக்கு மேலே கல்லை போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தண்ணியில் இருக்கிற அழுக்கெலாம் வந்து மேலே வராது. நல்லா தண்ணி க்ளீன் ஆகி உங்கள் டேங்க் வந்து சுத்தமாக இருக்கும். யாருன்னா வந்து நீங்கள் வந்து இதுமாரி வந்து bond டைப்பில் வந்து மீன் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா கூட த டேங்க் அழுக்காக இருக்குது, க்ளீனாக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணால் கூட நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். ஒன்றும் காஸ்ட் ஒன்றும் அதிகமாக ஆகாது. என்கிட்ட எல்லாமே இருந்தனால வந்து மோட்ரு மட்டும் இல்லை, அதோட காஸ்ட்டு மட்டும் ஆச்சு, இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா பக்கெட்டு, பைப்பு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கா எலக்ட்ரிக்கல் பைப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது பெண்டு எல்லாமே. ஒன்றே கால் பைப் மட்டும் இப்போ ஒன்று பெருசாக ஒன்று வாங்கியிருக்கேன். சென்டரில் இருக்குல்ல ஒன்றே கால் பைப் மட்டும் ஒன்று வாங்கிக்கிங்க. அதில் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வரும். அடியில் வந்து சின்ன ஒரு தொட்டி மாதிரி டப்பா மாதிரி ஒன்று அடியில் வச்சுருக்கலாம். அதுமாரி எதாவது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க, இல்லைனா அதுவும் வாங்கிக்கோங்க. எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து தண்ணி க்ளீன் பண்ணவே தேவையில்ல. ரெண்டு மூணு மாதத்துக்கு லைஃப் லாங் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து தண்ணிக்கு லெவல் குறைஞ்சுனா மட்டும் டாப்அப் பண்ணிங்கன்னா போதும்.
நானே வந்து ஒரு வா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இதுலேயே வந்து அஞ்சு லிட்ரு டப்பா அளவு ஒரு தண்ணியை எடுத்து க்ளீன் ஊற்றுவோம், அவ்வளோதான். ஒரு அஞ்சு லிட்ரு அளவுக்கு குறையும். அதை அப்படியே டாப்அப் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து கரெக்டாக லெவல் வந்துடும். பாசி போய் கூட கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கிறது இல்லை. ஏன்னா ப தண்ணி வந்து ஒன்று அழுக்காகிடும், இல்லைன்னா பாசியில் வந்து ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருப்பீங்களே தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த பைப்பை ஃபிட் பண்ணிவிட்டு அந்த மணி பிளான்ட்லாம் வச்சுட்டு பழைய மாதிரி செட் பண்ண வேண்டியது தான். ஃபைனலாக இப்போ வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் டாப்பாக பண்ணணும் ஃபில்டரில். ஏன்னா நம்ம வந்து எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுல்ல, ஆனால் அதே தண்ணி எடு ஊற்றாமல் நம்ம அப்படியே மோட்டரை போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டேங்கில் இருக்கிற தண்ணி வந்து லெவல் குறையும். அதனால் வந்து அதில் எடுத்த தண்ணி அந்தந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபில்டரில் மேலே ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குறையாது. அதனால் வந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து போர் தண்ணி தான் எல்லாமே. எங்கள் போர் தண்ணி பார்த்திங்கன்னா காவியாக இருக்கும். ஒரு தண்ணி பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா மஞ்சள் மஞ்சள்னு ஆகிடும். அந்த தண்ணி தான் வந்து இவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்ட்ரு தான். உங்கள் ஊரில் வந்து தண்ணி சரியில்லை, அந்த த தொட்டியில் வந்து மீன் வளர்க்கலாமா அந்த தண்ணியில் அப்படின்னு ஒரு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபில்ட்ரு வச்சுருந்தா போதும். இந்த ஃபில்ட்ரு இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காவி தண்ணியில் மீ மீன் வளர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றின அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து மஞ்சள் மஞ்சள் ஆகிடும், தண்ணி மீன் வந்து இறந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி ஃபில்ட்ரு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சேஃபாக நல்லா க்ளீனாக இருக்கும் டேங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. மோட்ரு போட வேண்டியது தான். மோட்ரு போடுறதுக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி ஓடும். மோட்ரு போட்டாச்சு, தண்ணி வருது பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ ஏற்கனவே இருந்த டேங்க்குக்கும் இப்போ உள்ளதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறது இப்போ க்ளீன் பண்ணது. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டேங்க் வந்து ரொம்ப அழுக்காக உள்ளது. இப்போ வந்து இதே மாதிரி.